திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அத்தனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. ஐயனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அண்ணலெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அஞ்சேலென்று அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. ஐயனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. திருச்சிற்றம்பலம்.